அவ்வாறாக ஜனாதிபதி தான் சார்ந்த கட்சியினருக்கு மாத்திரம்தான் அந்த நிதி ஒதுக்கத்தை செய்ய முடியும் என்று சொன்னார் என்று சொன்னால் அவர்கள் 1% நிதியை விட மாட்டார்கள். இவ்வாறாக இன்று ஜனாதிபதி அவர்கள் இந்த கூறிய கூட்டை நான் பல்வேறுபட்ட தூதுவராலே எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன். இவ்வாறாக தெரிவித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இது இலங்கையினுடைய பண வருவாயினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமையப் போகின்றது. டொலர்களை பெறுவதற்கு வீழ்ச்சிக்கு காரணமாக அமையப் போகின்றது. ஆகவே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி தன்னுடைய கட்சியை இங்கே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆட்சி அமைப்புக்க வைப்பதற்காக இந்த நாட்டை அதல பாதாளத்துக்குள் தள்ள முயற்சிக்கின்றாரா என்று கேள்வி எழுப்புகின்றோம். அடிப்படையிலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய அதாவது நலன் நோன்பு பணிகளை காட்டி இந்த அரசாங்கம் பெருமளவு நிதியை சர்வதேசத்திடமிருந்து காலாகாலமாக பெற்று வருகின்றது. அந்த நிதி அனைத்தும் தடைப்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இவர் கட்சி ரீதியாக சொல்லுகின்றார், இந்த கட்சியினுடைய ஆட்சி அமைத்தால் தான் அங்கே நிதி கிடைக்கும் என்று. அவ்வாறாக இவர் கட்சி ரீதியாக கூறுவாரானால் சர்வதேச ரீதியாக கிடைக்கின்ற உதவிகள் அரசியல் காரணங்களுக்காக வழங்கப்பட முடியாதவை என்பது ஒரு சிறிய குழந்தைக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே இவர்கள் தங்களுடைய கட்சியை, அதாவது இதை ஒரு இடதுசாரி நாடாக மாற்ற முயற்சிக்க யோசிக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இடதுசாரி நாடுகளிலே இடதுசாரிகளிலே இருக்கக்கூடிய முற்போக்குத்தனமான விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இடதுசாரி நாடுகளிலே ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பார்கள். ஒரு கட்சி, மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பார்கள். அவ்வாறான ஒரு நிலைமையை, அதாவது சீனா போன்ற ஒரு நிலைமையை இங்கே ஏற்படுத்த நினைக்கின்றார். ஆகவே இவர் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சிக்கின்றார். இவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இந்த நாட்டை அதல பாதாளத்துக்குள் தள்ளுகின்ற ஒரு முயற்சியை தான் செய்கின்றார். இதை அவர் அறிந்து செய்கின்றாரா அல்லது அறியாமல் செய்கின்றாரா என்று நாங்கள் கேள்வி எழுப்ப முயற்சிக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம், ஜனாதிபதியாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கலாம், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், நாங்கள் விவாதத்துக்கு தயார். பகிரங்க மேடைகளிலே விவாதத்திற்கு தயார். இவர்கள் வருவார்களா? ஒரு எழுவாய் பயணிகளுடன் பேச தெரியாதவர்கள் எங்கே? வாருங்கள், நாங்கள் விவாதிப்போம், மக்களுக்கு உண்மைகளை தெரிவிப்போம். மக்களை பொய்ப்பகடையர்கள் ஆக்காதீர்கள். உங்களுடைய அரசாங்கம் ஆட்சியிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்து, அரச வளங்களை பயன்படுத்தி தேர்தல் முறைகேடுகளை மேற்கொண்டு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றாதீர்கள். பகிரங்கமாக விவாதிப்பதற்கு அழைக்கின்றேன். அவர்கள் வருவார்கள், ஆனால் நாங்கள் தயார். மக்கள் முன்னிலையிலே மக்களின் கேள்விகளுக்கு நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் பதிலளிக்க தயார். மக்கள் எதற்கும் அச்சப்பட தேவையில்லை. நிச்சயமாக இது இந்த நாட்டினுடைய ஒரு
பாரதூரமான பிரச்சனை. அந்த அடிப்படையிலே மக்கள் எந்த அச்சமும் இன்றி தாங்கள் விரும்புகின்ற சக்திகளுக்கு வாக்களிக்க முடியும். அந்த அடிப்படையில் நான் தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேசிக்கின்றவன் என்ற அடிப்படையில், எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவன் என்ற அடிப்படையில் நாங்கள் பகிரங்கமாக சொல்கின்றோம், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழ் மக்களுக்கு இருப்பது எல்லாம் சாதாரண ஒரு வர்க்க பிரச்சனை என்று கூறி எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயத்தை, எங்களுடைய போராட்டத்தினுடைய தியாகத்தை திசை திருப்புவதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்திலே மக்கள் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அதாவது தாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பொய்களை கூறி கைப்பற்றி விட்டோம். ஆனால் இப்போது பயிற்சியாளர்களாக இருக்கின்ற அறியாத்தனத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா அல்லது மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றுதலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா என்று நாங்கள் வெளிப்படையாக கேள்வி எழுப்புகின்றோம். தெளிவாக இதிலே எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உள்ளூராட்சி நிறுவனங்கள் அவைகள் தங்களுடைய வருமானத்தை ஈட்டுவதற்கான சகல வகையான வழிமூலங்களையும் சட்ட ரீதியாகவும் அரசியல் உரித்து ரீதியாகவும் ஒரு நாட்டினுடைய நிர்வாக ரீதியாகவும் பெற்றிருக்கின்றன. உள்ளூராட்சி நிறுவனங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்று சொன்னால், அவர்கள் மக்களிடத்திலே பெறப்படுகின்ற சோலை வரி, அது சில சமயங்களிலே வடக்கு கிழக்கிலே ஒரு நீண்டகால யுத்தத்தின் காரணமாக குறைவான தொகையிலே பழைய காலத்து மதிப்பீடுகளிலே காணப்படலாம். ஆனால் இப்போது அவற்றை மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றன. இவற்றுக்கு அப்பால் முத்திரை தீர்வை வரி, ஆதனங்களை பெயர் மாற்றுகின்ற போது, காணி போன்ற ஆதனங்களை பெயர் மாற்றுகின்ற போது காணப்படுகின்ற முத்திரை தீர்வை வரி உள்ளூராட்சி நிறுவனத்துக்கு சொந்தமானது. நீதிமன்ற குற்ற தண்டப்பணங்கள், இந்த போக்குவரத்து போலீசார் விதிக்கின்ற தண்டப்பணங்கள் அனைத்தும் உள்ளூராட்சி மன்றத்துக்கு சொந்தமானது. இவற்றுக்கு மேலாக உள்ளூராட்சி மன்றங்கள் தனக்கு சொந்தமான, அதாவது உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கு சொந்தமான சொத்துக்களை குத்தகைக்கு விடுதல், சந்தைகளை குத்தகைக்கு விடுதல், வீதியிலே போக்குவரத்து ஒழுங்குகளுக்காக வாகன திரைப்படங்களை அமைத்தல், கடைகளை கட்டி வாடகைக்கு விடுதல், நிதி மூலங்களை ஏற்படுத்துதல் என்று பல்வேறுபட்ட நிதி மூலங்களின் ஊடாக அவர்கள் வருமானம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். வடக்கிலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் குறிப்பாக தங்களுடைய நிலையான வைப்புகளின் ஊடாக கூட பாரிய அளவிலே வருமானம் பெற்று வருகின்றார்கள். இந்த இவ்வாறாக பலதரப்பட்ட நிலைமைகள் காணப்படுகின்ற போது ஜனாதிபதி இவை எல்லாவற்றையும் மறைத்துக் கொண்டு அல்லது அறியாதவராக மக்கள் முன்னிலையில் மிகவும் ஒரு பேக்காட்டுத்தனமாக ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்றை செய்கின்றார். தயவு செய்து இந்த பொய் பிரச்சாரங்களை கைவிடுங்கள். நீங்கள் நீதியான முறையிலே என்னத்தை செய்ய முடியும், என்னத்தை செய்தோம் என்பதை சொல்லுங்கள். அவற்றை சொல்ல முடியாத பட்சத்திலே, அதாவது தமிழ் மக்களிடத்திலே இன்று பல கேள்விகள் இருக்கின்றன. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் காணாமல் போனோர் தொடர்பாக என்ன செய்தீர்கள்? அரசியல் கைதிகள் தொடர்பாக என்ன செய்தீர்கள்? தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக என்ன செய்தீர்கள் என்ற கேள்விகள் காணப்படுகின்றன. அவர்கள் சிங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு சில அநீதிகளை மாத்திரம் கையில் எடுக்கின்றார்கள். அதற்கு அப்பால் லஞ்சம் ஊழல் என்ற வகையிலே சிலரை கைது செய்கின்றார்கள். நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அந்த கைது செய்பவர்கள் எல்லோருமே துரும்பு சீட்டுகளாக இருக்கின்றார்கள். பெரிய முதலைகளை பாதுகாத்துக் கொண்டு அரசாங்கம் தனக்கே உரிய ஒரு நிகழ்ச்சி நிரலை செய்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்கு இடமில்லை என்ற அடிப்படையிலே இன்று ஒரு வகை அச்சுறுத்தலை பிரயோகிக்காதீர்கள். நிச்சயமாக இது அச்சுறுத்தல். என்னுடைய குடும்பங்களில் கூட அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியை ஜனாதிபதி நிறுத்துவன் என்று சொல்லி இருக்கின்றார் என்றால் எதிர்காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியாமல் போகுமா என்று. அவ்வாறு அல்ல. எல்லா சகல உள்ளூராட்சி மன்றங்களின் நிதி மூலங்களை கொண்டிருக்கின்றது. அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியும். அவ்வாறான நிலைமையிலே நீங்கள் கேட்கலாம், ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வேறு எந்த நிதி மூலங்களிலிருந்து நிதி வருகின்றது என்று. உங்களுக்கு தெரியும், மாகாண குறித்து ஒதுக்கப்பட்ட நிதிகளின் வாயிலாக மிகவும் வருமானம் குறைந்த சில சபைகளுக்கு ஒரு சொற்பளவிலான நிதி பாய்ச்சப்படுகின்றது. அது சில மில்லியன்கள். நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் செலவிடுகின்ற அபிவிருத்தி நிதிகளுடன் ஒப்பிடும் போது அவை ஒரு சிறிய திட்டங்களாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் அதற்கு அடுத்தபடியாக சில சமயங்களிலே மத்திய அரசாங்கத்தினுடைய மானிய கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் அந்த கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் உள்ளூராட்சி நிறுவனத்தின் உயிர் மூச்சும் கிடையாது, உள்ளூராட்சி மன்றத்தினுடைய வாழ்வாதாரமும் கிடையாது, உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நகர்வும் கிடையாது. அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தாங்கள் பெறுகின்ற நிதியை அடிப்படையாக கொண்டு தனியான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கின்றன. அந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அந்தந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர், அதாவது தலைவருக்கே காணப்படுகின்றது. முக்கியமாக நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் ஒரு பிரதேச சபை ஒன்றினுடைய நிறைவேற்று அதிகாரியாகவும் பிரதான கணக்காளராகவும் அந்த பிரதேசத்தினுடைய அந்த தவிசாளர், பிரதேச சபையினுடைய தவிசாளர் தான் சட்டபூர்வமாக சீஃப் அக்கவுண்டனாக கூட இருக்கின்றார். இது கூட இவர்களுக்கு தெரியாமல் சொல்லுகின்றார்கள் உள்ளூராட்சி மன்றத்துக்கு நிதி பெற முடியாது என்று. ஆகவே உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நிதி செலவினம் தொடர்பாக மத்திய அரசாங்கம் தேவையற்ற எந்த தலையீட்டையும் கொள்ள முடியாது. நான் ஒரு உதாரணத்தையும் சொல்லுகின்றேன். கடந்த காலங்களிலே, அதாவது நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே சில விஷயம் தெரியாத அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்குகின்ற அதிகாரிகளுமாக சொன்னார்கள், மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே அனுமதி வேண்டுவதற்காக உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்தினால் மேற்கொள்ளக்கூடிய அபிவிருத்திகளுடைய பட்டியலையும் மேற்கொள்ளப்படுகின்ற பட்டியல்களையும் தங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு சொன்னார்கள். நான் கேட்டேன், ஒருபோதும் நாங்கள் உங்களுக்கு அனுமதிக்காக அனுப்பி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்கள் அதனை திரும்பி பெற வேண்டும். இது எங்களுடைய பணத்திலே, எங்களுடைய மக்கள் ஆணையிலே எங்களுக்கென்று ஒரு கௌரவ சபை இருக்கின்றது, பிரதேச மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் ஆணையை பெற்ற சபை இருக்கின்றது. அதன் அனுமதியின் அடிப்படையிலே தான் அபிவிருத்திகள் நடைபெறும். அந்த அனுமதிகள் அவ்வாறு தான் வழங்கப்பட முடியுமே தவிர இங்கே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அபிவிருத்திகள் தொடர்பாகவும் அதாவது அனுமதிகள் வழங்கப்பட முடியாது, அனுமதிக்கு நாங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற தேவையும் கிடையாது என்று கூறி, ஆனால் நீங்களும் எங்களுடைய மக்கள் என்ற அடிப்படையில், நீங்களும் ஏனைய திணைக்களங்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு விடயம் தெரிவதற்காக நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்று சொல்லியிருந்தேன். அதாவது அவ்வாறு நீங்கள் கேட்டால் ஒரு பொதுவாக மக்கள் தகவல்களை வெளிப்படுத்துவதன் நோக்கத்தின் அடிப்படையிலே நாங்கள் என்ன திட்டங்களை செய்ய போகின்றோம் என்ற விவரத்தை மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு அனுப்பி வைக்கின்றோம் என்று சொல்லியிருந்தேன். அதனை அவர்கள் 100% ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஒன்றை கேளுங்கள். நான் தவிசாளராக இருந்த போது, அதாவது முறைகேடான வகையிலே மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் 2 பேர் 3 பேர் இருக்கின்ற குடும்பங்கள் இருக்கின்ற, அதாவது தேவை அதிகமாக இருக்கின்ற பாதைகளை விடுத்து ஒரு 2 குடும்பங்கள் 3 குடும்பங்கள் இருக்கின்ற பிரத்யேக பாதைகளுக்கு நிதி ஒதுக்கினார்கள். அந்த நிதி ஒதுக்குங்களுக்கு நான் பதில் அனுப்பினேன். அதாவது இந்த வீதிகள் தொடர்பாக உரிய மாற்றங்கள் செய்து தரப்படும் பட்சத்தில் மாத்திரம்தான் இந்த நிதிகளுக்கான வேலைகளை மத்திய அரசாங்கம் எங்களுடைய பிரதேசத்திலே செய்யலாம் என்று. அவ்வாறாக செய்யலாம் என்பதன் மூலம் நான் சில வீதிகளிலே நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்ட போதும் அவை அனைத்தும் எனக்கு சாதகமாக அமைந்தன. அவ்வாறாக ஒரு திணைக்களம் கூட அமைகின்ற உள்ளூராட்சி திணைக்களத்தின் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதி என்று இயங்க முடியாது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு இங்கே நான் ஒரு உதாரணத்தை முன்வைத்தால் சொந்தமான அச்சலு அம்மன் வீதியை எங்களுடைய தவிசாளருடைய எழுத்து மூல அனுமதியின்றி போடுவதற்கு முயற்சித்தார்கள். நான் அந்த பேர்பலகையிலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய படம் பொறிக்கப்பட்ட பேர்பலகையிலிருந்து சகலதையும் அகற்றினேன். வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய சட்டத்தரணிகள் எனக்கு கடிதம் எழுதினார்கள், பகிரங்கமாக சொன்னார்கள், இது தவிசாளர் சட்டத்தை மீறிவிட்டார், அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்று கம்பினார்கள். ஆனால் அந்த இடத்திலே இறுதியிலே அவர்கள் மீளவும் என்னிடம் வந்து அனுமதி கேட்டதன் பிரகாரம் வழக்கை முடித்துக் கொண்டோம். ஆகவே நாங்கள் தான் இந்த விடயங்களிலே தெளிவாக சொல்கின்றோம், ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றமும் மிகவும் அதிகாரம் பொருந்தியது. அந்த அதிகாரங்கள் சரியாக பிரயோகிக்கப்பட வேண்டும். இராணுவத்தினர் கூட என்னுடைய ஆட்சிக்கால பகுதியிலே உள்ளூராட்சி மன்ற பிரதேசத்திலே ஒரு போட் நடுவதற்கு கூட எங்களிடம் வந்து நின்றிருக்கின்றார்கள். போலீசார் அவ்வாறாக நின்றிருக்கின்றார்கள். எல்லா திணைக்களங்களையும் காட்டிலும் உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு நிறைவேற்று அதிகாரம் பொருந்திய ஸ்தாபனங்கள். இது சாதாரணமாக பிரதேச செயலகங்களுக்கு கீழ்ப்பட்ட அலகு அல்ல, மத்திய அரசாங்கத்துக்கு கீழ்ப்பட்ட அலகு அல்ல. இது அதிகாரிகள் மட்டத்திலே சிலருக்கு தெளிவின்மை காணப்படுகின்றது. அவர்கள் சரியாக சட்டத்தை படிக்க வேண்டும். நான் சொல்லுகின்றேன், அரசியல்வாதிகள் சரியாக சட்டத்தை படிக்க வேண்டும். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தனித்துவமான தத்துவார்த்த ரீதியாக உள்ளூராட்சி கொள்கையை முன்னெடுப்பதற்கான ஸ்தாபனங்கள் இவைகள் ஒரு குட்டி அரசாங்கம். anura Kumara dissanayaka அவர்கள் எவ்வாறாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றாரோ அதுபோன்று ஒரு உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர் அந்த பிரதேசத்தினுடைய தலைவர். அவருக்கு நிறைவேற்று அதிகாரங்கள் சிலது இருக்கின்றன. அந்த நிறைவேற்று அதிகாரங்கள் இப்ப ஜனாதிபதிகளுக்கு இருப்பது போல ஒரு பாரதூரமான குற்ற, அதாவது நாட்டை ஜனநாயகமின்மைக்கு கொண்டு செல்லுகின்ற அளவுக்கான நிறைவேற்று அதிகாரங்கள் அல்ல. ஆனால் நிறைவேற்று அதிகாரங்கள் இருக்கின்றன. அந்தந்த உள்ளூராட்சி மன்ற திணைக்களங்கள் அந்த பிரதேசத்துக்கு கீழே விடய பரப்புகளே இருக்கின்ற, அதாவது அந்த ஆளுகை பரப்புகளே இருக்கின்ற எந்த அரச ஸ்தாபனங்களும் அந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நெறிப்படுத்தல்களை மீறிவிட முடியாது, சட்டத்திட்டங்களை மீறிவிட முடியாது. உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதி எடுக்க வேண்டும். நான் பல விடயங்களிலே பலவாறு நெருக்கடிகளை கொடுத்திருக்கின்றேன். இவ்வாறாக எழுந்தமானமாக செயற்பட்ட அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எதிராக கடந்த காலங்களிலே கோப்பாய் பிரதேச செயலாளர் அக்கறை கடற்கரையிலே ஒரு காணியை கடற்படையினருக்கு கையளிப்பதாக கிராம சேவையாளருடன் சென்று அங்கே அளவீடு செய்த போது நான் அவருக்கு சொல்லியிருந்தேன், உங்களுடைய சட்டத்தின்படி செயற்படுங்கள், இது உள்ளூராட்சி மன்றத்தினுடைய எல்லைப்பரப்புக்குள் நீங்கள் நுழைவதாயின் என்னுடைய அனுமதி தேவை, என்னுடைய ஆளுகைக்கு இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றத்திலே நீங்கள் எவ்வாறு கடற்படைக்கு காணியை கையளிக்க முடியும் என்று அக்கறை கடற்கரையிலே கேட்டதன் மூலம் அதற்கு பின்னர் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள், அந்த விடயத்தை பின்வாங்கிக் கொண்டார்கள். கிராம சேவையாளருக்கு சொன்னேன், இங்கே நீங்கள் வராமல் இருப்பதற்காக நான் உடனடியாக தனியார் செக்யூரிட்டி கார்ட்ஸை அந்த இடத்திலே போட்டிருந்தேன். அதுபோன்று பல நடவடிக்கைகளிலே நாங்கள் தலையிட்டிருக்கின்றோம். தொல்லியல் திணைக்களம் நிலாவரையிலே ஒரு பௌத்த விகாரை ஒன்றை அமைக்க முயற்சித்த போது அந்த பௌத்த விகாரை சட்டவிரோதமான கட்டுமானமாக மேற்கொள்ளப்பட போகின்றது என்பதை அறிந்து நாங்கள் தடுத்திருக்கின்றோம். கட்டிட அனுமதி எங்களுடையது. இவ்வாறாக பலதரப்பட்ட விடயங்களிலே அதிகாரம் காணப்படுகின்றது. இந்த இடத்திலே நான் எங்களுடைய மக்களுக்கு தெளிவாக ஒன்றை சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இந்த ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார் என்ற அடிப்படையில், அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி தன்னுடைய ஆட்சியில் இருந்தால் தான், தன்னுடைய கட்சியினுடைய ஆட்சியில் இருந்தால் தான் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே நான் தெளிவாக ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். நீங்கள் இன்றும், அதாவது மத்திய அரசாங்கம் சமூக நலன்புரி சேவைகளை வழங்குவதாக கூறி ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி, சர்வதேச நாடுகளில் இருந்து நிதி உதவிகளை, கடன்களை பெறுகின்றீர்கள். அந்த கடன்கள் நீங்கள் அரசாங்கமாக, மத்திய அரசாங்கமாக வெளிநாட்டு அமைச்சை கொண்டிருக்கின்ற காரணத்தின் அடிப்படையிலே உங்களுக்குள்ளாக உள்ளூராட்சி மன்றங்களை வந்தடைகின்றது. ஆகவே இந்த பணத்தை பெறுவதன் மூலம் நீங்கள் நாட்டை ஸ்திரப்படுத்த நினைக்கின்றீர்கள். டொலர்களின் அடிப்படையிலே இந்த உதவிகளை எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே திண்மக்கழிவு அகற்றல் முகாமைத்துவம் செய்ய வேண்டும் என்று ஜப்பான் நாட்டிலே கடந்த காலங்களிலே ஜப்பான் நிதியுதவியை பெற்றார்கள். அதுபோன்று உலக வங்கியினுடைய நிதியுதவியை பெற்றார்கள். ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய நிதியுதவியை பெற்றார்கள். தற்போது சோலை வரிகளை கணனிமயப்படுத்தப்பட வேண்டும் என்ற உதவிகளை பெறுகின்றார்கள். இவ்வாறாக இவர்கள் பெறுவதன் மூலம் நாட்டுக்குள்ளே டொலர்களை வரவழைக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை காரணம் காட்டி அரசாங்கம் பல்வேறுபட்ட உதவிகளை பெறுகின்றது. இந்த உதவிகள் பெறப்படும் போது உங்களுக்கு தெரியும், நன்கு தெரியும், ஒரு உதவிகள் சர்வதேச முகவராண்மைகளுக்கூடாக சர்வதேச நாடுகளால் வழங்கப்படும் போது அவர்கள் முதலிலே ப்ரொபோசல்ஸை கேட்பார்கள், முன்மொழிவுகளை கேட்பார்கள். அந்த முன்மொழிவில் கூட அவ்வாறாக ஜனாதிபதி தான் சார்ந்த கட்சியினருக்கு மாத்திரம்தான் அந்த நிதி ஒதுக்கத்தை செய்ய முடியும் என்று சொன்னார் என்று சொன்னால் அவர்கள் 1% நிதியை விட மாட்டார்கள். இவ்வாறாக இன்று ஜனாதிபதி அவர்கள் இந்த கூறிய கூற்றை நான் பல்வேறுபட்ட தூதுவராலே எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன். இவ்வாறாக தெரிவித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இது இலங்கையினுடைய பண வருவாயினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைய போகின்றது. டொலர்களை பெறுவதற்கு வீழ்ச்சிக்கு காரணமாக அமைய போகின்றது. ஆகவே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி தன்னுடைய கட்சியை இங்கே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆட்சி அமைப்புக்க வைப்பதற்காக இந்த நாட்டை அதல பாதாளத்துக்குள் தள்ள முயற்சிக்கின்றாரா என்று கேள்வி எழுப்புகின்றோம். அடிப்படையிலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய அதாவது நலன் நோன்பு பணிகளை காட்டி இந்த அரசாங்கம் பெருமளவு நிதியை சர்வதேசத்திடமிருந்து காலாகாலமாக பெற்று வருகின்றது. அந்த நிதி அனைத்தும் தடைப்படக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இவர் கட்சி ரீதியாக சொல்லுகின்றார், இந்த கட்சியினுடைய ஆட்சி அமைத்தால் தான் அங்கே நிதி கிடைக்கும் என்று. அவ்வாறாக இவர் கட்சி ரீதியாக கூறுவாரானால் சர்வதேச ரீதியாக கிடைக்கின்ற உதவிகள் அரசியல் காரணங்களுக்காக வழங்கப்பட முடியாதவை என்பது ஒரு சிறிய குழந்தைக்கும் தெரியும். அந்த அடிப்படையிலே இவர்கள் தங்களுடைய கட்சியை, அதாவது இதை ஒரு இடதுசாரி நாடாக மாற்ற முயற்சிக்க யோசிக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இடதுசாரி நாடுகளிலே இடதுசாரிகளிலே இருக்கக்கூடிய முற்போக்குத்தனமான விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இடதுசாரி நாடுகளிலே ஒரு கட்சி தான் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பார்கள். ஒரு கட்சி, மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பார்கள். அவ்வாறான ஒரு நிலைமையை, அதாவது சீனா போன்ற ஒரு நிலைமையை இங்கே ஏற்படுத்த நினைக்கின்றார். ஆகவே இவர் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு முயற்சிக்கின்றார். இவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இந்த நாட்டை அதல பாதாளத்துக்குள் தள்ளுகின்ற ஒரு முயற்சியை தான் செய்கின்றார். இதை அவர் அறிந்து செய்கின்றாரா அல்லது அறியாமல் செய்கின்றாரா என்று நாங்கள் கேள்வி எழுப்ப முயற்சிக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம், ஜனாதிபதியாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கலாம், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், நாங்கள் விவாதத்துக்கு தயார். பகிரங்க மேடைகளிலே விவாதத்துக்கு தயார். இவர்கள் வருவார்களா?
ஒரு எழுவாய் பயணிகளுடன் பேச தெரியாதவர்கள் எங்கே? வாருங்கள், நாங்கள் விவாதிப்போம், மக்களுக்கு உண்மைகளை தெரிவிப்போம். மக்களை பொய்ப்பகடையர்கள் ஆக்காதீர்கள். உங்களுடைய அரசாங்கம் ஆட்சியிலே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்து, அரச வளங்களை பயன்படுத்தி தேர்தல் முறைகேடுகளை மேற்கொண்டு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றாதீர்கள். பகிரங்கமாக விவாதிப்பதற்கு அழைக்கின்றேன். அவர்கள் வருவார்கள், ஆனால் நாங்கள் தயார். மக்கள் முன்னிலையிலே மக்களின் கேள்விகளுக்கு நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் பதிலளிக்க தயார். மக்கள் எதற்கும் அச்சப்பட தேவையில்லை. நிச்சயமாக இது இந்த நாட்டினுடைய ஒரு பாரதூரமான பிரச்சனை. அந்த அடிப்படையிலே மக்கள் எந்த அச்சமும் இன்றி தாங்கள் விரும்புகின்ற சக்திகளுக்கு வாக்களிக்க முடியும். அந்த அடிப்படையில் நான் தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேசிக்கின்றவன் என்ற அடிப்படையில், எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவன் என்ற அடிப்படையில் நாங்கள் பகிரங்கமாக சொல்கின்றோம், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழ் மக்களுக்கு இருப்பது எல்லாம் சாதாரண ஒரு வர்க்க பிரச்சனை என்று கூறி எங்களுடைய போராட்டத்தினுடைய நியாயத்தை, எங்களுடைய போராட்டத்தினுடைய தியாகத்தை திசை திருப்புவதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்திலே மக்கள் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
அண்மையில் அவர்கள் சம்பந்தம் கொண்டு உங்களை முன்னேற்ற துணியில சில விஷயங்களை தெரிவிச்சிருக்கின்றார். அது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்தை
அவர்கள் இன்று செய்வது எல்லாம் ஒரு பலூன் ஊதுற விளையாட்டு. சின்ன பிள்ளைகள் பலூனை ஊதி பின்னர் அது பலூன் பெருசா வந்தா வெடிச்சு போடும். அது மாதிரி ஒரு பலூன் ஊதுற விளையாட்டு. அது அவர்களுடைய இயலாமை, அவர்களுடைய அரசியல் தக்க வைக்க முடியாமை காரணமாக அவர் என்னை மிகவும் அதாவது நரி என்ற வகையிலே பகிரங்க மேடையிலே, ஒரு நாட்டினுடைய இரண்டாவது தலைவரான பிரதமர் இருக்கின்ற மேடையிலே என்னை நரி என்றும் நான் குழப்புவதற்கு முயற்சித்தேன் என்றும் சொல்லியிருந்தார். அங்கே இருந்த நியாயபூர்வமான காரணம் எது என்றால், நாங்கள் வழிபடுகின்ற கோயில்களிலே சப்பாத்து கால்களுடன் இராணுவத்தினரும் அதே நேரத்திலே அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே கோபுர, அதாவது கோயிலுடைய முகப்பை மறைத்து கோயிலுடைய விசேட வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அங்கே ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தினார்கள். எங்களுடைய எந்த கட்சியும், ஏன் ராஜபக்சாக்கள் கூட, மிகவும் கொடூரமான ஒரு செயற்பாடுகளையுடைய ராஜபக்சாக்கள் கூட ஒருபோதும் கோயில்களுக்குள்ளே பிரச்சார மேடைகளை போடவில்லை. அவ்வாறாக இவர்கள் பிரச்சார மேடையை போட்டு அங்கே தேர்தல் ஆணையாளர் திணைக்களத்தினுடைய முறைப்பாட்டு பிரிவை நான் சென்று சந்தித்து கதைத்த போது அவர்கள் அதை பிழை என்று ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இடத்திலே பேனர்கள் அகற்றப்படும் என்றார்கள். வேட்பாளர்கள் மேடையேற முடியாது என்பதை நான் தெளிவாக சுட்டிக்காட்டினேன். வேண்டுமென்றால் பிரதமர் வந்து அவர் பிரதமராக இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே பேசிவிட்டு போறதிலே எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக எதுவும் அங்கே பேசக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருந்தோம். ஆனால் நான் அதற்கு அப்பால் நான் சென்ற போது அங்கே தங்களுக்குள்ளே குசுகுசுத்துக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். இவர் நிலாவரையிலே ஏராளமான இளைஞர்களை இப்படித்தான் சென்று கூட்டி வந்து தொல்லியல் திணைக்களத்துக்கு எதிராக போராட்டம் செய்தார். அதுபோன்று இங்கே நடக்கப் போவதாக கூறி நீர்வேலி சந்திக்கு அருகிலே இருக்கின்ற இரும்பு கடை பகுதியிலே இரும்பு கடை ஒன்று இருக்கின்றது. அந்த வளாகத்திலே பஸ் பஸ்ஸாக நவீன அழகான கனகரக ஆயுதங்களுடன் ஒரு விசேட அதிரடிப்படையினர்களும் ஒரு சிறப்பான யூனிஃபார்ம்களை அணிந்தவர்கள் வந்து குவிக்கப்பட்டு இருந்திருக்கின்றார்கள். பஸ்களிலே கொண்டு இருத்தப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் அங்கே நாங்கள் குழப்புவோம் என்ற அடிப்படையிலே வந்தார்கள். எங்களுக்கு அங்கே வன்முறையை பிரயோகிப்பதோ அப்படியான நோக்கம் அல்ல. நாங்கள் வன்முறையின் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் அங்கே அவர்கள் சட்டத்தை மீறினார்கள், ஒழுங்கை மீறினார்கள். அந்த அடிப்படையிலே இவர்கள் சொல்லுகின்றார்கள். அவர்கள் ஏதோ சினிமா பாணியிலே சொல்லுகின்றார்கள், சரி விளையாட தொடங்கிவிட்டோம், விளையாடுவோம் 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 என்று. இது என்ன நான் கேட்கின்றேன், இவர்கள் கிராமம் கிராமமாக விளையாடுகின்றார்களே, அந்த விளையாட்டுகளைப் போலவா அங்கே சில விளையாட்டுகள் விளையாடுகின்றார்கள். அவையெல்லாம் பகிரங்கத்துக்கு வரும். பலதரப்பட்ட கலாச்சாரத்துக்கு ஒவ்வாத விளையாட்டுகளை விளையாடுகின்றார்கள். வடமாகாணத்திலே பலதரப்பட்ட பாதிப்புகள் இருக்கின்ற பிரதேசங்களிலே விளையாடுகின்றார்கள். அந்த விளையாட்டுகளை நாங்கள் படம் பிடித்து விரைவிலே வெளியிடுவோம். அதன் போது இவர்கள் வெட்கி தலை குனிய வேண்டி வரும் இந்த விளையாட்டுகளுக்கெல்லாம். இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஏன் முஸ்லீம் முகாம் கோரிக்கை?
வலிகிழக்கு முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஸின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.